வாழ்வோம் வைப்போம்.
அப்ப இந்த மௌன வாசலை யார் திறந்து விடுவான்னா குரு தான். ஏன்னா உங்க மௌனத்தை உங்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னா எல்லாம் தெரிஞ்சாதானே மௌனமா இருப்பீங்க. இல்லைன்னா எதையாவது சந்தேகம் வந்துடும்ல, வந்துருமா இல்லையா? எதையாவது ஒண்ணு மனம். அப்ப மௌனத்தை உங்களுக்கு கொடுக்கணும்னா மனதை அடக்கணும். உங்க அறிவை அப்படியே இல்லாமல் ஆக்கிடணும். அப்பதான் ஞானம் வரும். மனம் அறிவு ரெண்டையுமே அடக்கணும். மௌனம் அடக்கணும். அறிவு வேலை செய்தாலும் மௌனமா இருக்க முடியாது, நோண்டிக்கிட்டே இருக்கும். மனம் வேலை செய்தால் மௌனம் வராது. அப்ப அறிவு மனமும் அடங்கினால் மட்டும்தான் மௌனம் கிடைக்கும். அதுதான் ஞானம். ஏன்னா அது முழுமையை அறிந்து வைத்திருக்கிறது. அறிவு என்பது அரைகுறை, மனம் என்பது மயக்கம், ஞானம் என்பது தெளிவு. நல்ல ஞாபகம். அப்ப நம்ம அடைய வேண்டியது ஞானத்தை. அந்த ஞானத்தை எப்படி அடையணும்? நம்முடைய ஞானத்தை மௌனத்தால் மட்டும்தான் அடையும். நல்ல ஞாபகம். அப்ப அந்த மௌனம் எப்ப கிடைக்கும்? உண்மையான குருவுக்கு நம்ம தொண்டு செய்கிற பொழுது அவர் நமக்கு சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் முறையில உங்களை உங்களுக்கு முழுமையாக புரிய வைப்பார். நீங்க உங்களை புரிய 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 நம்ம அடுத்தால என்ன, நீங்களும் மௌனமாயிருவீங்க. இதெல்லாம் தெரிஞ்சு இப்ப நிறைய பேர் என்கிட்ட வந்து கேக்குறாங்க, போன ஜென்மத்தை நான் என்னவா இருந்தேன், எனக்கு எத்தனை ஜென்மம் ஆயிடுச்சு, எவ்வளவு ஜென்மம் வந்தது, இதை தெரிஞ்சு எதுக்கு, இதை தெரிஞ்சு எதுக்கு? அப்ப ஆசை கிடந்து அடிச்சிட்டு இருக்கு. இப்போ போன ஜென்மால் நீ பேயா இருந்தேன்னு சொன்னா ஒத்துக்குவீங்களா? இல்ல பாம்பா இருந்தீங்கன்னு சொன்னா ஒத்துக்குவீங்களா? யோசிங்க. எதை தேட வேண்டும், எதை தெரிய வேண்டும் என்ற தெளிவே இன்னும் நமக்குள் வரவில்லை. அப்ப எப்படி ஞானத்தை அடைய முடியும்? இப்ப இதெல்லாம் தாண்டி தான் ஞானம் இருக்கு. அப்ப முதல்ல எது நமக்கு வேணும் வேண்டாம், எதை தெரிஞ்சுக்கணும் எதை தெரியக்கூடாது, யார்கிட்ட கேட்டு தெரியணும் என்கிறதெல்லாம் நீங்க வந்து என்ன பண்ணணும், ஒரு சார்ட் அவுட் பண்ணிட்டு உண்மையான குருவை பார்த்து உண்மையான குருட்ட அவர் சொல்லக்கூடிய உபதேசங்கள் எல்லாம் கேட்டு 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 ஒரு ஸ்டேஜில் அவரே என்ன பண்ணார், உங்களுக்கு மௌன நிலைக்கு கொண்டு போவார். இப்ப ஏதாவது சொல்லி நம்ம ஆளுகளும் அந்த லெவலுக்கு வந்துட்டாங்க, ஏதாவது சந்தேகம் இருக்கான்னு கேட்டா எனக்கு பகீர்னு இருக்கும். ஏன்னா இவங்க சொல்லக்கூடிய பதில் எங்க இருக்குது? உச்சத்தில் இருக்கிறது. யோசிச்சு பாருங்க, சந்தேகமே இல்லைன்னு சொல்றாங்கன்னா என்ன ரேகா, என்னைக்கு நம்ம சொல்லியிருக்கோம் சந்தேகம் இருக்கு? பரவாயில்ல, நல்ல விஷயம்தான். பட் உண்மையாகவே சந்தேகம் இல்லாத நிலையை அடைவதற்கு முயற்சி பண்ணுங்க. அப்ப ஞானம் என்பது மெஞ்ஞானம் தான் சிறந்தது. மெஞ்ஞானம் என்பது அவர் அவர்களை பற்றிய தன் ஞானம். ஊர் ஞானம் உலக ஞானம் அல்ல, பொது ஞானம் அல்ல. உங்களை பற்றி உங்களுக்கு தெரிந்தால், உங்களை பற்றி உங்கள் ஐயம் தீர்ந்தால் அதுதான் உங்கள் ஞானம், அதான் உங்கள் ஞானம். அப்ப அதை யார்கிட்ட தெரியணும்னா உங்க கர்மாவை அறிந்தவர்களிடம். அதான் மெய் குரு, உண்மை குரு. அப்ப அவர்கிட்ட நீங்க கேட்டு வருகிற பொழுதே நீங்க அந்த ஞானத்தை எப்படி அடைவீங்கன்னா முடிவு மௌனத்தில் அடங்கும். இதைதான் ஜீவசமாதின்னு சொல்லுவாங்க. அந்த குருட்ட வந்து கேட்டு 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 ஒரு ஸ்டேஜ்ல அப்படியே அடங்கிடுவாங்க. கூட்டம் ஒண்ணும் கேட்காது, வாய் திறந்து பேச மாட்டாங்க. ஜீவன் என்ன ஆயிட்டு அப்படியே அடங்கி விட்டு அப்புறம் மட்டும் அப்படி கொண்டு வச்சுருவாங்க. முடிஞ்சு. இது ஜீவ சமாதி. செத்துலாம் விழ மாட்டாங்க. உடம்பு நாராது, உடம்பு வீங்காது, உடம்புக்கு அழிவு கிடையாது. எப்போ குரு பிரானுடைய நினைவில் இருக்கின்ற மௌன முத்திரை போட்டிருக்கும் போதுதான் இந்த ஜீவ சமாதி வரும். இப்ப செத்து கிடக்கணும் எல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு ஜீவ சமாதின்னு சொன்னா அது ஊரை ஏமாத்துறது. சரியா? அதனால் மௌனம் என்பதை தன் ஞானம், தன் ஞானத்தால், மெய்ஞானத்தால் அடைய வேண்டும். அதை தான் திருமூலர் கேட்பார், தன்னை தானறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை தான் அறியாமல் தானே கெடுகிறான். நம்மளை பத்தி தெரிஞ்சுக்காம அவனை பத்தி இவனை பத்தி ஊரை பத்தி உலக பத்தி கேட்டு கேட்டு செத்துக்கிட்டே இருக்கான், கெட்டுக்கிட்டே இருக்கான் நாய் பையன். உன்னை பத்தி தெரியும், உன்னை பத்தி என்ன தெரியும், அதுதான் வேணும். அதுதான் அதை தான் சொல்றோம், விஞ்ஞானம் தேவை. தன்னை அறியும் ஞானம் பெற்றவன் தன்னைத்தானே அரசின் பொருள். அதுவரை எதையும் தேட மாட்டாங்க, தன்னை மௌனத்துக்குள்ளேயே போயிடுவாங்க. அதுதான் பெரிய பேரானந்தம், பெரிய சுகம். நீங்க மௌனத்துக்குள்ள இருக்கீங்கன்னு சொல்ல முடியாது. அது வெளியில பார்த்தா ஏதோ கண்ணை குத்திட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்க எங்க இருப்பீங்க? அந்த சராச்சரம் எல்லாம் தாண்டி போயிட்டு இருப்பீங்க. எங்க போனாலும் போகலாம், எதை பார்க்கணாலும் பார்க்கலாம், என்ன செய்யணாலும் செய்யலாம். இதை விட வேற என்ன வேணும்? ஒரு சக்கரவர்த்தியால் முடியாதது, ஒரு பெரிய சயின்டிஸ்டினால் முடியாதது எல்லாம் நம்ம கை கடக்கும். இதுதான் வள்ளலார் சொன்னார், எல்லாம் செயல்படும் என்னப்பன் மேலாண்மை. அசால்ட்டா சொல்றார். சோ அந்த நிலை அடையலாம், அடைய வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் ஞானத்துக்குள் நீங்கள் உங்களை வைத்திருங்கள். அந்த ஞானத்தினுடைய நிலைகளை உங்கள் குரு மூலமாக கேட்டு மௌன வாசலுக்குள் வாருங்கள், நிச்சயமாக அடைவீர்கள் என்று சொல்லி இந்த உபதேசத்தை இத்துடன் நிறைவு செய்கிறேன். வாழ்வோம் வாழ்வோம்.